வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆடி மாசம்னாவே ஒரு கொண்டாட்டம் தான் இல்லையா? ஆடி மாதம் மற்ற மாதங்களை விட நிறைய பண்டிகைகள் இருக்கிற ஒரு மாதம். அப்படி என்ன ஆடி மாசத்துல அவ்வளவு சிறப்பு? ஆன்மீக ரீதியாக ஏதாவது காரணம் இருக்குமோ? கண்டிப்பாக இருக்கு. சுவாரஸ்யமாக இருக்கும், எப்படின்னு பார்க்கலாம். ஆடி மாதம் பொதுவாகவே ஜூலை நடுப்பகுதி முதல் ஆகஸ்ட் நடுப்பகுதி வரை வரும். இந்த மாசத்துல பல விதமான ஆன்மீக நிகழ்வுகள் நடக்கும், நம்ம பார்ப்போம். இது அம்மன் மாதம்னே சொல்லலாம். ஆடி மாதம் அம்மனை வழிபடுறதும் கூழ் ஊத்துறதும் பிரபலமா நடக்கும். வேப்பிலைக்கு நிகரான மருந்தும் இல்லை, கூழுக்கு நிகரான விருந்தும் இல்லைன்னு சொல்றதும் உண்டு. அந்த அளவுக்கு ஆடி மாசத்துல நிறைய பாடல்கள் கோயில்களில், அம்மன் கோயில்களில் பாடல்கள் கேட்கறதும், அந்த கூழ் கோயில்களில் கூழ் ஊற்றுவாங்க, இல்லைன்னா நிறைய வீடுகளில் கூட கூழ் ஊற்றுவாங்க. அந்த கூழை நம்ம வாங்கி குடிக்கிறதும் ரொம்ப பிரபலமான ஒன்று. வெயில் காலமாக இருக்கிறதுனால அந்த கூழும் நம்ம உடலுக்கு மிகவும் குளிர்ச்சியாகவே இருக்கும். அடுத்தது ஆடி மாசத்துல ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி விரதங்கள் மிகவும் முக்கியமானவை. ஆடி அமாவாசை முன்னோர்களை வழிபடுவதற்கும் அவர்களுக்கு திதி கொடுப்பதற்கும் உகந்த நாளாக கருதப்படும் ஆடி அமாவாசை. அடுத்தது ஆடிப்பெருக்கு. ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் கொண்டாடப்படும் இந்த பண்டிகை ஆறுகள் மற்றும் நீர்நிலைகளுக்கு நன்றி செலுத்தும் விதமாக கொண்டாடப்படும் ஒன்று. அப்புறம் ஆடிப்பூரம், இது ஆண்டாளுக்கு உரிய திருவிழா. திருவல்லிபுத்தூர்ல இது மிகவும் சிறப்பாக கொண்டாடப்படும் ஒன்று. ஒவ்வொரு மாசத்திலும் வர பௌர்ணமி பத்தி தனியாக காணொலிகளை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? தைப்பூசம், மாசி மகம், பங்குனி உத்திரம், சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம் இப்படி பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில ஆடி பூரம் பற்றியும் தனியாக ஒரு காணொலி விரைவில் நம்ம பார்ப்போம். அதாவது வெது வேற ஒன்றும் இல்லை, ஆடி மாசத்துல பூர நட்சத்திரத்துல வரும் பௌர்ணமி, அதுதான். இதை பற்றி தனியாக ஒரு காணொலியில நம்ம பார்ப்போம். அடுத்தது ஆடி கிருத்திகை. இது முருகப்பெருமானுக்குரிய திருவிழா. அனைத்து முருகன் கோவில்களிலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறும் நாள் இன்று. அப்புறம் வரலட்சுமி விரதம். இது ஆடி மாசத்துல வரும் பௌர்ணமிக்கு முந்தைய வெள்ளிக்கிழமையில கொண்டாடப்படும் ஒன்று. சுமங்கலி பெண்கள் லட்சுமி தேவியை வழிபட்டு தங்கள் குடும்பத்தின் நலனுக்காக விரதம் மேற்கொள்கிற ஒரு விழா. இந்த மாதிரி பல முக்கியத்துவங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம் இந்த ஆடி மாசத்துல. இப்பவே நம்ம எவ்வளோ பார்த்துட்டோம் இல்லையா? எதனால இப்படி ஆடி மாசம் இவ்வளவு சிறப்பா, அதுல ஏன் இத்தனை கொண்டாட்டங்கள் இருக்கு அப்படின்ற கேள்வி நம்ம கேழுவோம் இல்லையா? ஏன் அதை பார்ப்போம். உத்தராயணம் தட்சிணாயனம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. உத்தராயணம்னா சூரியன் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி நகரும் ஆறு மாத காலத்தை குறிக்கும். அதாவது ஈக்குவேட்டர் இருக்குது, டிராபிக் ஆஃப் கேன்சர் மேலே இருக்குது, டிராபிக் ஆஃப் கேப்ரிகான் இருக்குது. இதில் நான் சொல்கிறது ஈக்குவேட்டருக்கு மேலே இருக்க நாடுகளுக்கு நான் சொல்கிற விஷயம் இது. உத்தராயணம் சூரியன் தெற்கிலிருந்து வடக்கு நோக்கி நகரும் ஆறு மாத காலத்தை குறிக்கும். இந்த காலம் ஆறு தமிழ் மாதங்களை உள்ளடக்கியது. பன்னெண்டு மாதங்களில் ஆறு தமிழ் மாதங்களை உள்ளடக்கியது இந்த உத்தராயணம். அதாவது தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி மற்றும் ஆனி.
தை மாசத்தோட முதல் நாள் உத்தராயணத்தின் தொடக்கத்தை குறிக்கும். குளிர்காலம் கடந்து ஸ்ப்ரிங் சம்மர் காலம், அதாவது இளவேநீர் காலம், கோடை காலம், இது வர்ற டைம் தான் இது இல்லையா? இலைகள் துளிர்த்து பூக்கள் பூக்கும் வண்ணமயமான காலம் இது. புத்துயிர் பெறும் காலம்னு சொல்லலாம். ஏன்னா இளவேநீர் காலம் அந்த ஸ்ப்ரிங் டைம்ல தான் பூக்கள் எல்லாம் பூக்கும் இல்லையா? அதனால தான் நமக்கு ஒரு ஃப்ரெஷ்னஸ் நம்மளே ஃபீல் பண்ணுவோம். அந்த அண்டமும் இந்த பிண்டமும் வெவ்வேறல்ல. அதாவது நாமும் அந்த யூனிவர்ஸும் வெவ்வேறு இல்லை. நாம் அந்த யூனிவர்ஸ் எந்தெந்த விஷயங்களால் செய்யப்பட்டிருக்கோ அதே விஷயங்களால தான் நாமும் செய்யப்பட்டிருக்கோம். அந்த ஃபைவ் எலிமெண்ட்ஸ் சொல்கிறாங்க இல்லையா, ஐம்பூதங்கள்னால தான் இந்த பிரபஞ்சம் செய்யப்பட்டிருக்கு. அது மூலியம் அது அதை வச்சு தான் நாமும் செய்யப்பட்டிருக்கோம். அந்த அண்டமும் இந்த பிண்டமும் வெவ்வேறு இல்லை. மைக்ரோ மேக்ரோன்னு கூட சொல்லலாம். அந்த யூனிவர்ஸ் வந்து மேக்ரோ, நாம் வந்து மைக்ரோ. அது எப்படி செயல்படுதோ அது மாதிரி தான் நாமும் செயல்படுறோம். வெளியில் நடக்கிற மாற்றங்கள் நமக்குள்ளேயும் நடக்குது. இந்த பிரபஞ்சத்தில், இந்த பூமியில் என்னென்ன மாற்றங்கள் ஏ ஏற்படுது, இந்த சீசன், ஒவ்வொரு சீசனுக்கும் குளிர்காலத்தில் என்ன நடக்கும், ஸ்ப்ரிங்கில் என்ன நடக்கும், கோடை காலத்தில் என்ன நடக்கும், இலையுதிர் காலத்தில் என்ன நடக்கும், இப்படி வெளியில் நடக்கும் மாற்றங்கள் எல்லாமே நமக்குள்ளேயும் நடக்கும். நமக்கும் சூரியனோட வெயில் தையிலிருந்து மெல்ல மெல்ல அதிகமாகி அதனோட இன்டென்சிட்டி, அதாவது அதனுடைய தாக்கம் வந்து கூடிக்கிட்டே போகும். இது உயிர்கள் வாழ ரொம்ப முக்கியம். நமக்கும் உட்பட இந்த வெயில் வந்து ரொம்ப தேவை உயிர் வாழ இல்லையா? வெயில் அந்த சன்லைட் படும்போது தான் அந்த செடிகளெல்லாம் வளருது, அப்புறம் பூத்து குலுங்குது, பூக்கள் காயாய் காய் கனியாகி வர்றது எல்லாமே. இந்த காலகட்டத்தில் லைஃப் is fully vibrant. அதாவது நம் உயிர் வந்து அவ்வளோ வைப்ரன்ஸோட எனர்ஜியோட வாழறதுக்காக துடிக்குது. அந்த லைஃப் is fully vibrant. இயற்கையின் படைப்பிலேயே எல்லா உயிரினங்களும் பிழைப்பதற்காக ஓடி ஆடி வேலை செய்யும் காலம் இந்த ஆறு மாதங்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ தட்சிணாயனம் காலம்னா என்ன, அது எப்போ நடக்கும் அப்படின்ற கேள்வி அடுத்தது. தட்சிணாயனம் என்பது அடுத்த ஆறு மாதங்கள். நம்ம பார்த்தோம் இல்லையா, தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி, இந்த ஆறு மாதங்கள் வந்து நம்ம உத்தராயணம் பார்த்தோம். இப்போ தட்சிணாயனம் என்பது சூரியன் வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி நகரும் ஆறு மாத காலத்தை குறிக்கும். என்னன்னா ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இந்த ஆறு மாதங்கள். இந்த காலம் ஆடி மாசத்துல தொடங்கி மார்கழி மாதம் வரை நீடிக்கும். இது கோடை முடிஞ்சு இலையுதிர் காலம், சம்மரெல்லாம் முடிஞ்சிருது, அதுக்கப்புறம் இலையுதிர் காலம் வருது, அதாவது குளிர்காலத்துக்கு முந்தின காலம். அதை தொடர்ந்து தான் குளிர்காலம் வரும். வெயில், அதாவது சூரியனுடைய இன்டென்சிட்டி, அந்த தாக்கம் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும். இயற்கையோட படைப்பில் இந்த காலம் எல்லா உயிர்களும் ஓய்வெடுக்கிற காலம். இது இயற்கையின் படைப்பிலே இருக்கும். நம்ம பார்த்தோம் இல்லையா, மேக்ரோ மைக்ரோ, அதாவது அண்டமும் பிண்டமும் வெவ்வேறு அல்ல அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி இந்த காலம் உயிர்கள் ஓய்வெடுக்கும் காலம், நாம் உட்பட. மரங்கள்ல இலைகள் உதிரும், அதனால தான் இதை இலையுதிர் காலம்னே சொல்கிறோம், ஆட்டம்னு சொல்கிறோம் இல்லையா? மரங்கள்ல இலைகள் உதிரும். சில விலங்குகள் ஹைபர்னேட்டும் ஆகும், அதாவது அந்த குளிர்காலம் ஃபுல்லாக அது போய் டார்மெண்ட் ஆகிடும்.
வேட்டைக்கு வராது, எதுவுமே பண்ணாது. சில கரடிகள்லாம் கூட நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, ஹைபர்னேட் ஆகிடும். அதுக்கப்புறம் குளிர்காலம் முடிஞ்ச அப்புறம் தான் அது எழுந்திருச்சு வரும். நமக்குள்ளேயும் நம்ம ஆற்றல், நம்ம எனர்ஜி ரிலாக்ஸ் மோடுக்கு போயிடும். நம்ம நல்லா உத்து கவனிச்சோன்னா நமக்கு அது தெரியும். சாதாரணமாக இருக்கும் தெரியாது. நிறைய நீங்கள் தியானம் பண்ணுறவர்களாக இருந்தீங்கன்னா ரொம்ப சட்டில் எனர்ஜிஸ், ஆற்றலோட செயல்கள், மாற்றங்கள் உங்களுக்குள்ளே தெரியும் பொழுது உங்களால் இது உணர முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா குளிர்காலம்னா அந்த நம்ம வந்து போத்திக்கிட்டு ஒரு இடத்துல உட்காந்துருப்போம், அப்படியே சோம்பேறித்தனமாக இருக்கும் இல்லையா. வெயில் காலமாக இருக்கும் பொழுது, ஸ்ப்ரிங்காக இருக்கும் பொழுது நம்ம எழுந்திருச்சு சுறுசுறுப்பாக நம்ம நிறைய வேலை செய்ய ஆரம்பிச்சிருவோம் இல்லையா. அதுதான் இது. இந்த சமயத்தில் நம்ம பிழைப்பிற்கு இல்லாமல் வீடு பேர் பெறுவதற்காக நம்ம நிறைய விஷயங்கள் செய்கிற காலம் இதுன்னு சொல்லலாம். இயற்கையின் படைப்பே அப்படிதான். உத்தராயணம் காலம் பிழைப்பிற்காக நாம் செயல்படுற காலம் அப்படின்னு பார்த்தோம். இந்த தட்சிணாயனம் காலம் அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம ரிலாக்ஸ் பண்ணி நம்ம வந்து வீடு பேருக்கு உண்டான செயல்களை செய்கிற காலம். என்ன வீடு பேருக்கு உண்டான செயல்கள் அப்படின்னா பெரும்பாலும் தியானம், அந்த விஷயம் எல்லாமே. அதனால தான் நம்ம பண்டிகைகள் எல்லாமே தட்சிணாயனம் காலத்தில் வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்துலேயே நம்ம எத்தனை பார்த்தோம், அம்மனுக்கு கூழ் ஊத்துறதுல ஆரம்பித்து ஆடி பெருக்கு, இந்த மாதிரி ஆடிப்பூரம், இந்த மாதிரி போயிட்டே இருக்கும். அப்புறம் விநாயகர் சதுர்த்தி வரும், நவராத்திரி வரும், சஷ்டி, கார்த்திகை தீபம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த மாதிரி வரிசையாக அடுத்தடுத்த பண்டிகைகள் இந்த தட்சிணாயனம் ஆறு கா ஆறு மாசத்துல தான் வரும். ஏன் அப்படின்னு நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த காலகட்டத்தில் தான், இந்த பீரியடில் தான் நிறைய தியானம் நம்ம பண்ணணும், முக்தியை நோக்கி பயணிக்கணும். அதுக்காக ஏற்படுத்தப்பட்ட திருவிழாக்கள் தான் இது எல்லாமே. ஆனால் நம்ம பெரும்பாலும் என்ன பண்ணுறோம், நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம், எல்லாரும் கூடி எல்லாம் சேர்ந்து ஒன்றா சமைச்சு சாப்பிட்றோம், புத்தாடை போடுறோம், அதெல்லாமே பண்ணுறோம். அதெல்லாம் நல்ல விஷயங்கள் தான். ஆனால் நம்ம முக்கியமான செய்ய வேண்டிய இந்த நாட்களில் என்ன அப்படின்னா வந்துட்டு நம்ம தியானம் செய்யணும். தியானம் பண்ணும்போது நம் மனமும் நம் உடலும் உயிரோட ஒரு நிலையில் வரும், ஹார்மோனியில் வரும். இது வந்து நம்ம வீடு பேருக்கு ரொம்பவே உதவும். இந்த முக்திக்கான காலம் ஆடி மாசத்துல தொடங்குறதால ஆடி மாதம் மிக முக்கியமான காலம். எப்படி தை மாசத்துல உங்களுக்கு உத்தராயணம் தொடங்குதோ, தை மாதம் எவ்வளோ முக்கியம். தை மாதம்லாம் சங்கராந்தி, பொங்கல் அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு விதமாக கொண்டாடுறோம் இல்லையா. தைப்பூசம் வருது. இந்த மாதிரி தை மாதம் எவ்வளோ விசேஷமோ அது போல தான் ஆடி மாதமும். உத்தராயணத்துக்கு தை மாதம் எப்படி சிறப்போ, தட்சிணாயனத்துக்கு ஆடி மாதம் மிகவும் சிறப்புடையது. ஜோதிட ரீதியாக சூரியன் மகரத்துக்குள்ள நுழையிற காலம், அதாவது தை மாதம், இதுதான் உத்தராயணம். அதே ஜோதிட ரீதியாக சூரியன் கடகத்துக்குள்ள நுழையிற காலம், அதாவது ஆடி மாதம் தான் தட்சிணாயனம். இன்னொரு விஷயம் சொல்லட்டா, முக்தி அடைஞ்சவங்க பெரும்பாலும் உத்தராயண காலத்துல இருந்தவர்கள் தான். தட்சிணாயனத்துல வீடு பேருக்கு தயாராகி உத்தராயணத்துல முக்தி அடைவார்கள். அதனால தான் சிவராத்திரி வருது.
உத்தராயணத்தில்.
சிவராத்திரி முக்திக்கான ஒரு நிகழ்வு தான் இல்லையா? இப்போ உங்களுக்கு ஏன் ஆடி மாதம் சிறப்பு வாய்ந்ததுன்னு புரிஞ்சிருக்கும். இது முழுக்க முழுக்க இயற்கை சார்ந்தது. முக்திக்கு நம் முன்னோர்களுடைய ஏற்பாடு தான் இது. உங்களுக்கு கேள்விகள் எதாக இருந்தால் சொல்லுங்கள், கருத்துக்களை பகிரிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.